மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு பாஜக செய்தி தொடர்பாளர் கொலை மிரட்டல் விடுத்திருப்பது தொடர்பாக உள்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவிற்கு காங்கிரஸ் சார்பில் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மார்பில் சுட்டுக் கொல்லப்படுவார் என்று தனியார் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் பாஜக செய்தி தொடர்பாளர் பிருந்து மகாதேவ் வெளிப்படையாக கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். இது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எழுதியுள்ள கடிதத்தில் பாஜக செய்தி தொடர்பாளர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்திருப்பது தொடர்பாக உள்துறை அமைச்சகம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் என்று குறிப்பிட்டுள்ளார். ராகுல் காந்தியின் பாதுகாப்பு குறித்து CRPF பலமுறை எச்சரிக்கை விடுத்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள KC Venugopal, இத்தகைய சூழலில் பாஜக தொடர்பாளர் கொலை மிரட்டல் விடுத்திருப்பது மிகப்பெரிய சதியின் ஒரு பகுதியாகவே பார்க்கப்படுவதாக கூறியுள்ளார். நாட்டிற்காக ராகுல் காந்தி குடும்பத்தினர் பல்வேறு தியாகங்களை செய்துள்ளதாக கூறியுள்ள அவர், 1984ஆம் ஆண்டு இந்திரா காந்தி தேசிய ஒற்றுமைக்காக உயிர் நீத்தார் என்றும், 1991ஆம் ஆண்டில் ராஜீவ்காந்தி சமாதானம் மற்றும் முன்னேற்றம் நோக்கி சென்றபோது படுகொலை செய்யப்பட்டார் என்றும் நினைவு கூர்ந்துள்ளார். தற்போது ராகுல் காந்திக்கு விடுக்கப்படும் கொலை மிரட்டல் ஜனநாயகத்தையே தாக்கும் செயல் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரத்தில் ஒன்றிய பாஜக அரசு உரிய விளக்கம் அளித்து ராகுல் காந்தியின் உயிர் பாதுகாப்பு குறித்து உறுதியளிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இதனை தடுக்க தவறினால் அரசு நேரடியாக பொறுப்பேற்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார்.